சேலத்திலிருந்து முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் கிழிந்த ரூபாய் நோட்டுகளை ஏற்றிக்கொண்டு சென்னை வந்த ரயிலில் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க மூன்று ஆய்வாளர் தலைமையில் மூன்று குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சேலம், நாமக்கல், ஈரோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள வங்கிகளில் இருந்து பெறப்பட்ட முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் கிழிந்த ரூபாய் நோட்டுகள் சேலம் பேர்லாண்ட் இந்தியன் வங்கி ஓவர்சீஸ் வங்கி மூலம் சென்னை ரிசர்வ் வங்கிக்கு அனுப்பப்பட்டது. இந்த பணத்துடன் சேலத்திலிருந்து விரைவு ரயில் புறப்பட்டது. ரயில் கண்டெய்னரில் இருநூத்தி இருபத்தி ஆறு மரப்பெட்டிகளில் அந்த பணம் கொண்டு வரப்பட்டது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் வந்தடைந்த ரயில் சேத்துப்பட்டு பகுதியில் உள்ள ரயில்வே பணிமனைக்கு சென்றது. பின்னர் அங்கிருந்து மீண்டும் புறப்பட்டு எழும்பூர் ரயில் நிலையம் வந்த ரயிலில் இருந்து பணத்தை கொண்டு செல்வதற்காக ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் வந்தனர். அப்போது கண்டெய்னரின் மேல் பகுதி உடைக்கப்பட்டிருப்பதை கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். கண்டெய்னர் உள்ளே சென்று ஆய்வு செய்தபோது இரண்டு மரப்பெட்டிகள் மட்டுமே உடைக்கப்பட்டு ஐந்து கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த ரயில்வே போலீசார் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படையினர் கொள்ளை சம்பவம் குறித்து ரிசர்வ் வங்கி உயரதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டனர். விருதாச்சலத்தில் ரயில் ஒரு மணி நேரம் நின்றதாக தகவல் தெரிவிக்கப்படும் நிலையில் கொள்ளை சம்பவம் எப்போது நிகழ்ந்தது என தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த கொள்ளை சம்பவம் குறித்து விசாரிக்க மூன்று ஆய்வாளர் தலைமையில் மூன்று குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
S P and two D S Ps will coordinate with them to detect the case and it is easy. வந்து இப்போ எல்லா என் ரூட்ல இருக்கக்கூடிய எல்லா இன்வ இன்ஸ்பெக்டர்ஸுமே ஒவ்வொரு பார்ட்டியாக போட்டிருக்கோம். ரயில்வே போலீஸ்லையும் சரி, ஆர்பிஎஃப்லையும் சரி, டோட்டலாக சேலத்திலிருந்து சென்னை வர வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்பெக்டர்ஸும் அவங்க பார்ட்டியை இப்போ எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது போக வந்து ரயில்வே போலீஸை பொறுத்தளவு விஜயகுமார் தலைமையில் மூணு டிஎஸ்பிஸு அண்ட் பார்ட்டி they are Vijayakumar தலைமையில் சென்னை ஏரியாவில் விஜயகுமார் தலைமையில் மூணு D S Ps and party they are investigating the case.